இங்க ஒரு பையன் தெரியாம அவங்க அப்பா அம்மாவை குட்டியாக்கி விட்டுறான். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் குளிக்க வைக்கலான்னு காஃபி கப்ல தண்ணி நிரப்பி அதுல குளிக்க விடுறான். அப்புறம் ஹேர் ட்ரையரை வச்சு ரெண்டு பேரையும் காய வச்சுட்டு இருக்கான். அப்போ சடனா ட்ரையர் ஆஃப் பண்ணதுமே அவங்க அம்மாக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகி கிரீம்குள்ளே விழுந்துடுறாங்க. இப்போ அதை பார்த்து அவன் அப்பா சிரிச்சதும் அம்மாவை பார்த்தா சிரிக்கிறீங்க அப்படின்னு ட்ரிம்மரை வச்சு அவரோட ஒரு பக்கம் முடியை மட்டும் வெட்டி விட்டுறான். இப்போ அவங்க அம்மா காலில் அடிபட்டதுனால இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாதுன்னு ஸ்ப்ரே அடிக்கிறான். ஆனா அவங்க குட்டியா இருக்கிறதுனால அவங்களோட மொத்த உடம்புலையுமே ஸ்ப்ரே அடிச்சு விட்டுறான். சரி இது செட் ஆகாத போலன்னு வேற ஏதாச்சும் மெடிசன் எடுக்கலாம்னு போகும்போது தெரியாம அவன் அப்பாவை பாத்ரூம்குள்ளேயே தள்ளி விட்டுறான். இப்போ நம்ம நைனாவை காப்பாத்துறதுக்கு கக்கூஸ்குள்ளெல்லாம் கை விடணுமான்னு யோசிச்சாலும் கடைசியில வேற வழி இல்லாம அவரை வெளியே எடுத்து விட்டு மறுபடியும் குளிக்க வச்சிடறான். இப்போ நைட் ஆனதும் அவனோட ஷூலேயே ரெண்டு பேரையும் தூங்க விட்டுட்டு இந்த மொமெண்ட்டை மறக்க கூடாதுன்னு அதை அப்படியே ஒரு போட்டோவும் எடுத்து வச்சுக்கிறான். அப்புறம் காலையில எந்திரிச்சதும் அவங்களுக்கு பொம்மைங்களோட ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு சாப்பிட்றதுக்காக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுக்குறான். அப்போ அப்பாக்காரர் ஜாலியா அதை எடுத்து சாஸ்ல முக்கி நொறுக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா அம்மாக்கு அது பிடிக்காதனால அவங்களுக்காக ஸ்பெஷலா நூடுல்ஸ் செஞ்சு அதை சின்ன சின்னதா கட் பண்ணி கொடுக்குறான். உடனே அவங்களும் அதை ஜாலியா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு உங்க அம்மா பிடிக்கும்னா லைக் போடுங்க, அப்பா பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. நானும் கிரிஞ்சாலாம் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அப்பா அம்மா ரெண்டு பேருமே பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு போயிருங்க.